ஆ, வாங்கண்ணா.
Sir, photographer.
ஆ sir, வந்துட்டேன் தான், வந்துட்டேன்.
Video cameraman sir.
ஆ, right.
பின்னாடி வாங்க, தெரியல பாருங்க. Survey number 999.
இருங்க அண்ணா, அண்ணா இருங்கண்ணே. அண்ணா, அண்ணா இருங்கண்ணே.
மேடம், ப்ளீஸ் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல மேடம்.
அப்படியே போயிடுங்க, பின்னாடி பின்னாடி போயிடுங்க, பின்னாடி சைடு சைடு சைடு.
இதோ இருக்கு சார், இங்கே இருக்கு சார்.
ஆ, இப்படி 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 வா. பின்னாடி வா ப்ரோ. அருண்.
எலக்ட்ரீஷியன் ஒருத்தர் கூப்பிடுங்க சார் கீழே. ஏய், மகிமை, எலக்ட்ரீஷியனை கூப்பிடுப்பா கீழே. இங்க வாங்க சார். இங்க இருக்கு சார்.
பின்னாடி வா அருண்.
ஓகே அண்ணா, வாங்க.
நீங்க வாங்க சார். நீங்க போடுங்க சார்.
பயப்படுறாரு.
ஏன், நீங்க திரும்பி பாரு.
நேற்று வச்சு.
பின்னாடி வா.
தம்பி இப்படி வாடா. சும்மா ஏன் நேரம் சேர்த்து வெளிச்சமா இருக்கு. இங்க பாருண்ணா, இங்கதான் வெளிச்சமா இருக்கு.
வெளிச்சமா இருக்கு. இங்க பாருங்க. இந்த பேக்கு இங்க போட்டுருக்கலாம்டா. நல்லா இருக்கு. ரொம்ப டல்லா இருக்கு.
பம்பா ஸ்டாண்டு பம்பையிலிருந்து இறங்கி பம்பா நதி
Please. Okay madam.
ஒரு ஐயா இருக்காரு. தண்ணி புத்தர் மாதிரி. சார் ராம் ராம் சார். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொன்னாலே மக்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொண்டாட்டம். என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், அப்பம், அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் பண்ணி குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. குழந்தைங்க சின்ன சின்ன பிள்ளையாரை வச்சுட்டு தேரில் கட்டி இழுப்போம். நம்மளாம் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு பிள்ளையாரை வச்சு தேரில் கட்டி இழுத்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு விநாயகரை வந்து ஒரு 22,000 விநாயகர் கண்காட்சி சார். இங்கே 22,000 விநாயகர் குரோம்பேட்டை ராதாநகர் அனுமார் கோயில் தெருவில் இங்கே கண்காட்சி நடந்துட்டுருக்கு சார். அனுமதி இலவசம். 27/8/2025 விநாயகர் சதுர்த்தியில் ஆரம்பித்து 7/9/2025 வரைக்கும் இருக்குது சார். இப்போ காலையில் வந்து மினிஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க சார். இன்றைக்கி நிறையா விஐபிஸ் தொடர்ந்து வராங்க சார். எல்லா இதுலேருந்தும் வராங்க சார். இந்து முன்னணியிலேருந்து, ஆர்எஸ்எஸ்லேருந்து, பிஜேபிலேருந்து, எல்லா இதுலேருந்தும் வராங்க சார். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கண்காட்சி அனுமதி இலவசம். இது ஒரு அரை இன்ச்சு சைஸ்லேருந்து 10 அடி உயரம் வரைக்கும் விநாயகரை டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். இந்த விநாயகர் காலையில் 9 மணியில் ஆரம்பித்து 4 மணி வரை, 1 மணி வரைக்கும், மத்தியானம் 4 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி 8 மணி வரைக்கும் நடக்குது சார். இது எல்லா வல்ல இறைவன் விநாயகர் பெருமானுடைய ஆசி எல்லாருக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்ந்து 19வது வருஷமாக நடத்திட்டு இருக்கிறோம் சார். இது அனுமதி இலவசம்.
சரி, இப்போ வருஷம் வருஷம் வந்து
ஆமாம் சார், இந்த வருஷம் வந்து ஒரு தேரில் பிள்ளையார் தன்னைத்தானே சுற்றுற மாதிரியும், பிள்ளையார் நீர்வீழ்ச்சியில் குளிச்சா எப்படி இருக்குன்ற மாதிரியும், சபரிமலை ஐயப்பன் கோவில் வடிவமைச்சு நம்ம இங்கே பிள்ளையாரை வடிவமைச்சா எப்படி இருக்குன்ற மாதிரி சபரிமலையில் ஐயப்பன் கோவில் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். திருச்சி உச்சி பிள்ளையார் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். தஞ்சாவூர் சுவேத விநாயகர் கோவில் மாதிரி வடிவமைச்சிருக்கோம். இந்த மாதிரி இந்த வருஷமும் நிறைய புது புது விநாயகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க சார். ஒரு சங்கில் பிள்ளையார் வந்திருக்கார். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷமும் நிறைய பிள்ளையார் வந்திருக்காங்க சார். புதுசு
எத்தனை விநாயகர் இருக்கு, என்னென்ன மெட்டீரியல் வச்சிருக்கீங்க?
சார் 22,000 விநாயகர் இருக்குது சார். எல்லா விதமான மெட்டீரியலும் இருக்குது சார். லைஃப்பில் நம்ம எல்லோரும் யூஸ் பண்ணுற அத்தனை விதமான மெட்டீரியலும் இருக்குது சார். இங்கே தங்கம், வெள்ளி, மெர்க்குரியில் பாதரசத்தில் கூட ஒரு 3 இன்ச்சு சைஸுக்கு ஒரு பெரிய பிள்ளையார் ஒன்று பண்ணியிருக்கிறோம் சார். தங்கத்தில் இருக்குது, வெள்ளியில் இருக்குது, வைரத்தில் இருக்குது, மாணிக்கத்தில் இருக்குது, மரகதத்தில் இருக்குது, green avenger, rose avenger, red avenger, அந்த மாதிரி அந்த மெட்டீரியல்ஸ் 27 வகையான நேச்சுரல் ஸ்டோன்ஸ். அது தவிர பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், கண்ணாடி, மரம், மரத்தில் வந்து எல்லா விதமான மரம், அத்தி மரம், தேக்கு மரம், சந்தன மரம், செம்மரம், இந்த மாதிரி எல்லா விதமான மரத்துலேயும் பண்ணி, எருக்கு மரம், அந்த மாதிரி எல்லா விதமான மரத்துலேயும் பண்ணியிருக்கிறோம் சார்.